இது வரைக்கும் எந்த போலீஸ் கொம்பனும் என்ன டச் பண்ணது இல்லைங்க. ஆனா இந்த கோவிந்தம் பய பண்ண வேலையால என் தியேட்டர் லைசன்ஸே ரத்தாயிடும் போடுங்க. இதனால என் மானம், மரியாதை, கௌரவம் எல்லாமே போயிடும் போடுங்க. அரசியல் வட்டாரத்துல எனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு பொதுமக்களுக்கே தெரியும். ஏன்னா என் சித்தப்பா மந்திரி நேற்று வரைக்கும்.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க?
அப்படி கேளுங்க. இந்த கேஸ நீங்க ஒண்ணுமில்லாம பண்ணிட்டீங்க, அப்புறம் அந்த கோவிந்தனை போடுறது போடுறாங்க. இதுல 10,000 ரூபாய் இருக்கு, வெறும் அட்வான்ஸ் தான். இந்த கேஸ ஒண்ணுமில்லாம பண்ணிட்டீங்க, பின்னாடி பாட்டி வரும்.
நீங்க தப்பும் பண்ணுவீங்க, உங்களை பிடிக்கிறவங்களை போடுவீங்க, அரசாங்க வக்கீலையே பணம் கொடுத்தும் வாங்குவீங்க. உங்களுக்கு பெரிய மனுஷன்னு பேர். இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்னா லஞ்சம் கொடுக்க வந்த குற்றத்துக்கு உன்ன
ஒண்ணு இல்ல, சும்மா. Good morning.
Hello Geetha.
Hi Govind.
இவன் கேஸ் விஷயமா தான் வந்தேன். இந்த ராஸ்கல் இங்கேயே வந்துட்டானா?
நீங்க இந்த ஏரியா இன்சார்ஜ் எடுத்ததுல இருந்து நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன். தினம் 2 கேஸுக்காவது கோர்ட்டுக்கு போறேன். அது பத்தாதுன்னு இங்கேயே ரெக்கமெண்டேஷன் வேற. ஏன் கோவிந்த், தினம் ஒரு எதிரின்னு உங்க எதிரிங்க லிஸ்டை ஏத்திக்கிட்டே போறீங்களே, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட கதி?
<laughs> இப்போதைக்கு என் போலீஸ் ட்ரெஸ் தான் என்னுடைய பொண்டாட்டி, போலீஸ் ஸ்டேஷன் தான் என் வீடு. நானும் உன்ன மாதிரி தான்.
பேச்சுலர்?
பாய்.
அந்த படுவாவி கோவிந்தனை நினைச்சா என்ன கொதிக்கிற மாதிரி என் மனசு கொதிக்குது. அவனை பழிக்கு பழி வாங்கணும்னு என் கை துடிக்குதுன்னு.
எனக்கு ஒரு சந்தேகம். மாவு என்னவோ ஒண்ணுதான், ஒரு வடையில தொண்டி இருக்கு, இன்னொரு வடையில தொண்டி இல்லையே, ஏன்?
அதுவா, அந்த கோவிந்தன் இருக்கிறானே கோவிந்தன், அவன் என்னையும் குத்தினா இவனையும் குத்தினான். இவனுக்கு இடது பக்கம் வீங்கி போச்சு, எனக்கு வலது பக்கம் வீங்கி போச்சு. அது ஏன்?
நீங்க என்னதான் தொழிலை மாத்தினாலும் கடாயும் கரண்டியும் உங்களை விட்டு போகாத.
ஐயோ, கைப்படாத ரோஜா மாதிரி படம் ஏதாவது உங்ககிட்ட கிடைக்குமா?
ஐயோ, அத தொடாதீங்க, கோவிந்த குடியிருக்கிறான். அண்ணே
தம்பிகளா, ஒரு காலத்துல பொண்ணுங்க எங்களை சுத்துனாங்க, இப்ப நாங்க வடைய சுத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்க அடிக்க.
First class idea. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. எப்படி? இந்த ஏரியாவுக்கே கோவிந்தன் தான் இன்சார்ஜ்.
ஆமா,
அவனுக்கு ஒரு பிளாக் மார்க் ஏற்படணும், நம்ம காரியமும் நிறைவேறும்.
ரூனி, கம்மியா. ஃபாதருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். கர்த்தர்கிட்ட தன்னையே அர்ப்பணம் பண்ணிக்கிட்ட இந்த சிஸ்டருக்கு இப்படி ஒரு நிலைமையா?
I am sorry mother, நான் இந்த கேஸ
என்ன அதெல்லாம்? நம்ம ஏரியாவுல நம்ம ஜூரிஸ்டிக்ஷன்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். What action have you taken?
இவ்வளவு சின்ன விஷயத்தை போய் சீரியஸா எடுத்துட்டீங்களா சார்?
என்ன சின்ன விஷயமா? எது சின்ன விஷயம்? What you mean?
நீங்க தானே சார் அன்னைக்கு எனக்கு அட்வைஸ் பண்ணீங்க, பெரிய மனுஷங்க பண்ற சில தப்புகளை தெரிஞ்சும் தெரிஞ்சுக்காம கண்டும் கண்டுக்காம அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை தான் சார் நான் இப்ப ஃபாலோ பண்றேன். ஆனா அதுக்காக சம்திங் எதுவும் வாங்கிக்கல சார்.
கோவிந்தன், ரொம்ப அதிகமா பேசுற, முதல்ல அதை குறைச்சுக்க.
கருப்பு கோட்டை அர்ஜுனனுக்கு ஒரு அபிமன்யு மாதிரி எனக்கு ஒரு உதய்.
நீங்க அர்ஜுனனா இருந்து அம்பு வில்லு எல்லாம் கையில எடுத்துட்டு அலையுங்க, பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் வேணாம்னு சொல்லல. ஆனா உங்க பையனை அபிமன்யு ஆக்கிறாதீங்க. ஏன்னா அபிமன்யு அல்பாயுசுல போயிட்டவன்.
பயப்படியா அபசகுன மாதிரி பேசி கடமை லட்சியம் கட்டுப்பாடுன்னு லட்சியம் சுத்திக்கிட்டு அலையறானே கோவிந்தன், அவனை நம்ம பசங்க ஒரு கலக்கு கலக்கிட்டானுங்க.
புலிக்கு பிறந்ததாச்சே பூனை ஆகுமா? நாம 8 அடி பாஞ்சா பசங்க 16 அடி பாய்வாங்க.
அட 16 அடி என்ன டாடி, 80 அடி பாஞ்சு காமிக்கிறோம்.
80 அடி பாய்ச்சலுக்கு ஒரு சாம்பிள் பாக்குறீங்களா?
என்ன சாம்பிள்?
தெரியலையே, 16 அடி பாய்வாங்கன்னு சொன்னேன், பாதாள வரைக்கும் பாய்ச்சிட்டாங்களா?
ஹலோ கோவிந்தியா?
ஹலோ கோவிந்தன், அந்த கன்னிகாஸ்திரி ஹாஸ்டல்ல கற்பழிச்சு கலாட்டா பண்ணவங்க நாங்க தான்.
யாரா நீ?
நீ என்ன பண்ண போற? ஆதாரம் எதுவுமே கிடைக்காது. கிடைக்காத அளவுக்கு தான் எங்க நடவடிக்கையும் இருக்கும். அண்டர்ஸ்டாண்ட்? அன்னைக்கு தெருவுல அடிச்சு ரகல பண்ணியே ஞாபகம் இருக்கா? அதே உதயம் ரகுவும் தான். பேஸ் பண்ணுவோமா? எங்க அழைக்கிற?
ஏண்டா கோவிந்தா, 4 பேருக்கு முன்னாடி நட்ட நடுத்தருவுல நாய் அடிக்கிற மாதிரி எங்க பசங்களை அடிச்சு லாக்கப்ல போட்டிருக்கிறேன்.
ஐயய்ய, வந்த விஷயத்தை மட்டும் பேசுங்க. இப்ப நம்ம யார் கூட வந்திருக்கோம்?
தலைவர்கிட்ட சொல்லி உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்தல.
ஒய்
இன்னும் சரியா புரிஞ்சுக்கல. முதல்ல கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு அவங்கள ரிலீஸ் பண்ணு.
சார் எதுக்காக?
No explanation. Damn it, lockup தரையா.
சார் நான் வந்து
சொன்னதை செய்யா.
அதுவும் நியாயம்தான். அது என்னது, ஒரே இழுத்துக்கிட்டாங்களா? இப்ப எல்லா இடத்துலயும் அதான் நடக்குது. Quick disposal.
DAG, இந்த மாதிரி ஏதாவது நடக்க போகுதுன்னு உன்னை கையோட கூட்டு வந்தான்.
What nonsense is this?
நடக்காத ஒரு விஷயத்தை நம்பிக்கிட்டு இவங்களோட இங்க வந்து என்ன மிரட்டினீங்கன்னா என்ன சார் இது?
வாய முடியாது. நீ எங்க பசங்களை அடிச்சது உண்மை, இழுத்துட்டு போனது உண்மை.
இப்ப நீ சொல்றதாயா பொய்?
டிஏஜி, இப்ப எங்க பசங்க எங்கயா இருக்காங்க?
Where are they?
வேணும்னா காணவில்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி தர சொல்லுங்க சார், நான் கண்டுபிடிச்சு தந்துடுறேன் sir.
What do you mean? Set up idiots, scoundrels, worthless buggers.